கம்மர்கட்டு கலக்கலா இருக்குமா?
நம்ம இன்னைக்கு சின்ன பிள்ளைகள்லாம் சாப்பிட்ருப்போம் கமர்கட்டு மிட்டாயி. அது எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்தலாம். நான் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே எந்த கப்பில் ஒரு கப்பு எடுத்துருக்கோமோ அதே கப்பில் வந்து 1.5 கப் அளவுக்கு வெல்லம், கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், ஏலக்காய் தூள். அவ்வளோதான். இதுக்கு மூணே பொருள் தான் தேவை. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிருக்க வெல்லத்தை போட்டு தண்ணி ஊற்றிக்குவோம்.
அடுப்பை பற்ற வச்சுக்குவோம்.
இப்போ நம்ம எதில் ஊற்றுறோமோ அதே இதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குவோம். வெல்லத்துக்கு பாகு பதம் தேவையில்லை, நம்ம வெல்லம் கரையிற வரைக்கும் வச்சுட்டா போதும். இப்போ வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு. இன்னும் லைட்டாக கரையணும். இப்போ நமக்கு வெல்லம் எல்லாம் கரைஞ்சிருச்சு. நம்ம எடுத்தது வெள்ளை வெல்லம். ஒவ்வொரு வெல்லம் நாட்டு வெல்லம்னா நல்லா கருப்பாக இருக்கும். இப்போ நம்மக்கிட்ட வெள்ளை வெல்லம் இருந்தனால நான் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் கலந்துருக்கனால நல்லா கலராக இருக்குது பாருங்க, நல்லா கருப்பாக. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்குவோம். மாதிரி அடுப்பில் இன்னொரு கடாய் வச்சுக்குவோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குவோம். இப்போ நெய் நல்லா உருகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காவை நல்லா வதக்கிக்கணும். நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் வரணும் தேங்காய், அந்த அளவுக்கு வதக்கிக்கணும். இதெல்லாம் 5 காசு 10 காசு தான். இப்போ இதை வீட்டிலேயே நம்ம ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்குறோம். பாருங்கள், நல்லா கலரு மாறிடுச்சு. இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்கணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வடிகட்டி வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்க வெள்ளை பாகை ஊற்றிக்குவோம். இதை நல்லா கிண்டி விடணும். நல்லா பொங்கி கெட்டியாகும். அந்த அளவுக்கு கிண்டிகிட்டே இருக்கணும்.
இந்த ஸ்டேஜில் நம்ம உங்களுக்கு ஏலக்காய் தூள் ஃப்ளேவர் பிடிக்கும்னு சொன்னால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஏலக்காய் சேர்த்துட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால் நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா கிண்டிக்குவோம். இந்த ஸ்டேஜில் அடுப்பை வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். பாருங்கள், நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பதம் உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன் எப்படி உருட்டணும்னு. இப்போ இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதில் லைட்டாக கொஞ்சம் போட்டுக்குவோம். போட்டுட்டு இப்போ உருட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட பிரியலை, கரையலை பாருங்கள். கரையாமல் இந்த மாதிரி உருட்டுற பதத்துக்கு நமக்கு வரணும். கீழே தூக்கி போடும்போது நல்லா சவுண்டு கேட்கும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட்டோம். இப்போ இறக்கிடுவோம். இது நல்லா சூடாக ஒரு ஃபேன் காற்றுல வச்சு இது மாதிரி கிண்டிகிட்டே இருக்கணும். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டாலும் அப்படியே விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி கிண்டி கிண்டி கொஞ்சம் நல்லா கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் இளஞ்சூட்லேயே வந்து நம்ம உருண்டை உருட்ட ஆரம்பிச்சிடணும். அப்படி இல்லைன்னு சொன்னீங்கன்னா அப்படியே சட்டியிலே வந்து கல் மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி நல்லா கிண்டி கிண்டி இந்த மாதிரி பதம் வந்தோடனே லைட்டாக ஒரு ஸ்பூனில் வச்சு கொஞ்சமாக எடுத்துகிட்டு கையில் நல்லா நெய்யை தடவிட்டு இது மாதிரி வச்சு நல்லா உருட்டிடணும். டக்கு டக்குன்னு உருட்டிடணும், இல்லைன்னா அப்படியே வந்து கெட்டியாயிரும். இந்த மாதிரி உருட்டிக்கலாம். கம்மர்கட்டு ரவுண்டாகவும் உருட்டிக்கலாம், நீல வாக்குலையும் உருட்டிக்கலாம். நமக்கு எந்த சைஸில் வேணுமோ ஷேப்பில் அந்த ஷேப்பில் உருட்டிக்கலாம். எண்ணெய் தடவிட்டு டக்கு டக்குன்னு ஒருத்தரால் உருட்ட முடியாது, ரெண்டு பேர் சேர்ந்து உருட்டிடணும். இந்த மாதிரி உருட்டி உருட்டி எடுத்துக்கணும்.
கமர்கட்டு கலக்கல.
இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான ஆரோக்கியமான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் தினை எடுத்திருக்கேன். தினை வந்து 2 கப் அளவுக்கு தினை எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி உணர்த்தி எடுத்து வச்சுக்கோங்க. அது கூடவே இப்போ 2 கப்புக்கு எந்த கப்பில் மெஷரிங் பண்ணமோ அதிலே 1 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். கூடவே ஏலக்காய் தூள், முந்திரி பருப்பு, திராட்சை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு நெய். அவ்வளோதாங்க. அடுப்பில் கடாய் வச்சிட்டேன். அடுப்பத்தை வச்சுக்குவோம். இப்போ கடாய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க தினையை வறுத்து எடுத்துக்குவோம்.
பாருங்க, லைட்டாக பொரியிற மாதிரி வந்துச்சுல. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கணும். நம்ம இது மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற விட்டுக்குவோம். இப்போ பாருங்க, நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்குவோம். ஒரு சிட்டிகை அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்குவோம். பவுட்ரு ஆக்கிக்குவோம். பவுடராக நுணுக்கியிருக்கோம். இப்போ இதை நம்ம இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் கொட்டிக்குவோம். நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா நாட்டு சர்க்கரை. இப்போ ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிட்டோம். அது கூடவே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம், கரையிற அளவுக்கு. இது நல்லா கரையட்டும். இப்போ நமக்கு நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சிச்சு. இதுக்கு வந்து பாகுபதம் தேவையில்லை. இப்போ நம்ம இதை இறக்கிக்கலாம். இன்னொரு கடாய் வச்சுக்குவோம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குவோம். இப்போ கடாய் சூடாயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க முந்திரி திராட்சையை அதோட போட்டு வறுத்தெடுத்துக்குவோம். பலூன் மாதிரி நம்ம திராட்சை ஊதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க மாவோட அதை சேர்த்துக்குவோம். இது கூட நம்ம நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதே ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி அதோட சேர்த்துக்குவோம். மாவு அதுவும் ஒன்றாகிற மாதிரி கிளறி விட்டுக்குவோம். குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி. நம்ம பாசிப்பருப்பு உருண்டை மாதிரி இதுவும் ஒன்று ஒன்று டெய்லி ஸ்கூல் விட்டு வந்தால் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் ஸ்நாக்ஸுக்கு. இது எல்லாமே நல்லா கலந்தாச்சு. இப்போ இதை நம்ம ஒன்று ஒன்றா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து அப்படியே உருட்டி எடுத்துக்குவோம்.
அருமை அருமை.
பார்க்க பார்க்க நாக்கில் எச்சி ஊறுகிறது, பார்க்க பார்க்க ஆசை வருகிறது. நண்பா, நாங்கள் 12,000 சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோம். அதே தாண்டி போயிட்டு இருக்கோம். நன்றி நன்றி. நாங்களும் இன்னும் 1 க்ரோர் சப்ஸ்கிரைப் வரணும்னா நீ தான் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். நீங்கள் சேனலை பார்க்கணும். Mithu cooking channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம 1 க்ரோ வர முடியும். நாவின் சுவை மிக மாறட்டும்.